இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எலிவேஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். எலிவேஷன் எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா அழகா எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பரா இருக்கு பாருங்க. பார்த்தோன்னே பிடிக்கும். மெயின் ரோடுக்கு ரொம்ப நியர்பைல இருக்குங்க. நல்ல ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க இந்த பில்டரு. அவங்க சொந்த வீடு மாதிரி கட்டியிருக்காங்க. கேட்டு பாருங்க, கேட்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு எஸ்எஸ்ல வந்து பண்ணிருக்காங்க. நிறைய இடத்துல எம்எஸ்ல தான் பண்ணுவாங்க, பட் ஆனா இது எஸ்எஸ்ல பண்ணிருக்காங்க. ஸோ அதுலயே வந்து லுக் சூப்பரா இருக்குங்க. இது வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் நிற்கிற அளவுக்கு கார் பார்க்கிங் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு அழகான 3D elevation tiles பண்ணிருக்காங்க. 3 ஃபேஸ் இபி ஃபுல்லாவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன விஷயம் சொன்னா பாருங்க, ஒரு ஷூ ரேக் கூட அவங்களே வந்து பாத்தீங்கன்னா வுட்ல அழகா பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு நைட் லேம்ப், என்ட்ரன்ஸ்ல ஒரு லேம்பும் நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து மெயின் டோரு, அதுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல கேட் பண்ணிருக்காங்க. டீக்குட் டோரு பாலிஷ் பண்ணல, இன்னும் பாலிஷ் பண்ணா இன்னும் சூப்பரா இருக்குங்க. உள்ள வாங்க, நல்ல ஒரு மாளிகையை நீங்க வந்து பார்க்கலாம். எவ்வளவு ஒரு ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க. ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஹால் வந்து நல்லா சூப்பரா பண்ணிருக்காங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. இங்க அழகா ஒரு சாமியர் லைட் பண்ணிருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் வந்தோடனே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு பூஜை ரூம் கபோர்டு, அது வந்து ஃபுல்லாவே வுட்ல பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க சொந்தமா இருக்கிற மாதிரி தான் இந்த வந்து வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. எவ்வளவு அழகான ஒரு ஹால் பாருங்க. ஹால் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு, ப்ரீமியமா இருக்கு. இங்க ஒரு டிவி யூனிட் பண்ணிருக்காங்க. டிவி யூனிட்டும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தையும் லைக் பண்ணி இங்க வந்து ஸ்பாட் லைட்டு, இங்க கீழே கபோர்டு, சைட்ல ஷோகேஸ் எல்லாமே அழகா இருக்குங்க. இந்த சின்ன சின்ன விஷயம் சொன்னா இதோ பாருங்க, படிக்கட்டு கீழே கூட உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ்க்கு இன்வெர்டர் வச்சுக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அழகா பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா இங்க ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வாஷ் பேஷன்ல உங்களுக்கு வந்து லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. லைட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லா இருக்கும். லைட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வந்து உங்களுக்கு லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஷோ பீஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்கு. சவுத் ஈஸ்ட் கார்னர்ல கிச்சன். கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கூட நீங்க வெளில வைக்கணும் தேவையில்லைங்க. எல்லாம் வந்து லேட்டஸ்ட் டிசைன்ல ப்ரொஃபைல் ஹேண்டில்ல உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக்ல உங்களுக்கு வந்து அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, கவுண்டர் டாப்ல ஃபுல்லாவே நல்லா வந்து சூப்பராகவே இருக்கு. இது பாருங்க, கபோர்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வுட்ல ஃபர்னிஷ் பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் டிசைன். இந்த இதை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வாஷ் பேஷனு, எந்த இடத்துக்கு வேணாலும் நீங்க இது பண்ணிக்கலாம். இதுலயே ஒரு 3-4 செட்டிங் இருக்கு. இந்த வாஷ் பேஷன் வரைக்குமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20,000 வருங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமா பக்காவா பண்ணிருக்காங்க. அங்க போயிட்டு நம்ம பெட்ரூம்ஸ்லாம் கூட பார்த்துடலாம். மேல ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு அழகா வந்து ஒரு ஷோ பீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிச்சன் தேவையான யூட்டிலைசஸ்லாம் அங்க கூட நீங்க வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்க ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, ஒரு பெரியவங்களுக்கு கொடுக்குற ஒரு பெட்ரூம். நல்ல ஒரு ப்ரெஸ் டோர் சூப்பராகவே இருக்குங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 12ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. மேல எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. அழகா வந்து சூப்பரா ஸ்பாட் லைட் போட்டு சூப்பரா பண்ணியிருக்காங்க. இங்க வந்து கபோர்டுலாம் வந்து லாஃப்ட்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா கபோர்ட் செட்டப் சூப்பராகவே இருக்குங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஐஸ்பர்க் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. 6x4க்கு உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இதுல இருந்து வந்தீங்கன்னா இது ஒரு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவில் ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோரு. செட்பேக் ஏரியாவும் நல்ல ஸ்பேஷியஸாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில்லோட பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு மேலே இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்ல ஃபுல்லாவே வந்து ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வால்ல பாருங்க, நிறைய இது வாஸ்துல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஒரு 5 ஹார்சஸ் இருக்கா மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு டைல்ஸ் இல்லை போட்டோஸ் வைக்கணும்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி உங்க டைல்ஸ்லேயே அழகா பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. மேலே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஒரு லாபி எல்லாமே வந்து பக்காவா இருக்குங்க. இங்க பாருங்க, ஒரு மாளிகையில இருக்கா மாதிரியே ஒரு அழகான ஒரு சாமியர் லைட்டு எவ்வளோ ஒரு டிசைனரா அழகா பண்ணியிருக்காங்க. இந்த டாப்ல பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல டிசைனர் லைட்ஸ் எல்லாம் வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இங்கேயும் வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேலே இருக்க ஒரு பெட்ரூம், ஃப்ளஷ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு டிவி யூனிட்டோட, எந்த இடத்துலையும் பெட்ரூம்ஸ்க்கு டிவி யூனிட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ அழகா ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, ஒரு 100 இன்ச் டிவியை நீங்க விற்கலாம், அந்த அளவுக்கு ஒரு இதாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இங்க ஃபுல்லா கபோர்ட் ஒரு ஒயிட் அண்ட் எல்லோ தீம்ல நல்லாவே வந்து பண்ணியிருக்காங்க. ட்ராயரோட உங்க பீரோ நீங்க எடுத்துன்னு வரணும் தேவையில்லைங்க. பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபிட்டடா இருக்கு. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. டாய்லெட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5க்கு 7ன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூமு. அதுலயும் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பால்கனிங்க. இந்த பால்கனி பாருங்க, ஒரு 3க்கு 8ன்ற சைஸ்ல இந்த பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அங்க ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்குங்க. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் போய் பார்த்துடலாம். சரி, அப்படியே இதுலயே வச்சு பேசலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் வராதுங்க, தெரிய வராதுங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு குட்டி மாளிகை போன்ற வீடை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. லேண்ட் ஏரியா ஃபர்ஸ்ட்லன்னு சொல்லிடுறேன். 650 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1700 ஸ்கொயர் ஃபீட்ல பில்டிங். ரேட் வந்து 85 lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஆடி ஆஃபராக நல்ல ஒரு ரேட் டிஸ்கவுண்ட் பண்ணியே 85 lakhs சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு 90 lakhs சொல்லிட்டு இருந்தாங்க. ஆடி ஆஃபராக 85 சொல்றாங்க. வாங்க, உங்களுக்காக இன்னும் கொஞ்சம் கூட கம்மி பண்ணி வாங்கி தரேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.